இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் தன்னோட அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிரபலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியரும் எழுத்தாளரும், அதையும் தாண்டி சமூக அக்கறை உள்ள குழந்தைகள் மீது, இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் மீது இன்னும் அக்கறை உள்ள அக்கறையை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த பிரபலமான எழுத்தாளருமான படைப்பாளியுமான திரு ஷாஜகான் அவர்கள். அன்றைக்கி அவர்கிட்ட நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்த்த திருமங்கலம்னு ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பிரபலமான திருமங்கலத்தில் வாழ்ந்த பிரபலமான மனிதர்கள் வந்து அவங்களோட அனுபவங்களை திருமங்கலம் பார்த்து அவங்க பார்த்த திருமங்கலம் அவங்களுக்கு எப்படி இருந்தது, அவங்க பற்றி அனுபவங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நீங்கள் வந்து உங்களோட அனுபவத்தை பற்றி எங்களோட பகிர்ந்து விட்டீங்கன்னா மக்களுக்கு, எங்களோட வாசகர்களுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் பார்த்த திருமங்கலம்னா மழைக்காலம் முடிஞ்சு கூட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தண்ணி ஓடுனா குண்டாறு தான். சிங்காத்துன்னு அந்த ஸ்கூல் பக்கத்தில் அந்த ஆற்று வந்து அது அந்த படித்துறை சிங்கம் மாதிரி இருக்கும், அதனால் சிங்காத்துன்னு பேர் அது. அந்த ஆற்றுல போய் குளிச்சிருக்கோம், விளையாடிருக்கோம். எப்போதும் தண்ணி ஓடி இருக்குது, யாரும் செத்ததாக ஞாபகம் இல்லை. ஏகப்பட்ட பேர் அங்கே குளிப்பாங்க, யாராவது தூக்கி விட்ருவாங்க. எப்போதும் தண்ணி செழிப்பாக இருந்தது. அந்த ஆற்று பகுதி இப்போ இருக்கிற அந்த சோழவந்தான் ரோடு பானு தேட்டர் பின்னால் பூரா ஒரே வயல், எல்லாம் பெரிய பெரிய கிணறுகள், நல்லா குதித்து நீந்தி எல்லோரும் நீச்சல் படித்த திருமங்கலமே நீச்சல் படித்தது அங்கே தான். எல்லா இளைஞர்களும் குதித்து குழந்தைகளும் குதித்து லீவில் பூரா விளையாடுவாங்க. இப்போ மாதிரி டிவி மீடியாலாம் இல்லாத காலம். சனி ஞாயிறு லீவாக இருந்தால் கூட, ஒரு பரீட்சை லீவாக இருந்தால் கூட விடுமுறைன்னு விட்டால் குழந்தைங்க வந்து போய் வயல் பகுதியில் இருக்க கிணறுல குளிக்கிறது. கிணறுல இறங்க முடியாத குழந்தைங்க மோட்ரு போடுவாங்க, விவசாயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பம்ப் செட்டு மோட்டரில் குளிக்கிறது, துவைக்கிறது, அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். வயலும் வயல் சார்ந்த ஒரு வாழ்க்கை திருமங்கலத்தில் இருந்துச்சு. திருமங்கலத்தில் சுற்றி நிறைய அடர்த்த தோப்புகள் இருந்துச்சு. சோழவந்தான் ரோடு பகுதியெல்லாம் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு. அப்புறம் நீங்கள் நம்ம சந்தைப்பேட்டை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புளிய மரங்கள், நூற்றுக்கணக்கான புளிய மரங்கள் இருந்துச்சு, புளியந்தோப்பு.
சரிங்கப்பா.
அப்புறம் அந்த காட்டு பத்திரகாளி மாரியம்மன் கோயில் இருக்கும்.
ஆமாம்,
அது அது ப பகலில் போகவே பயமாக இருக்கும். ஒரே காடு, பெரிய பெரிய மரங்கள், விதவிதமான மரங்கள், அதிகமாக புளிய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள். ஒரு மரத்துக்கு முன்னால் ரெண்டு பேர் ஒளிஞ்சிட்டா கூட கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ அகலம்.
அந்த அளவுக்கு
அது காட்டு பத்திரகாளியம்மன் கோயில்னா காடுன்னா அதுக்கே தகும். அது சுற்றி வயல் இருக்கும், அப்புறம் காடு ஆரம்பிக்கும். அந்த காட்டுக்குள்ளே கோயில் இருக்கும். ஒரு சொட்டு வெயில் கீழே படாது, ஒரே நிழலாக ரொம்ப இதாக இருக்கும்.
அந்த அளவுக்கு.
அப்படியெல்லாம் ஒரு லேண்ட்ஸ்கேப்பை இப்போ இருக்க குழந்தைங்க கற்பனை பண்ண முடியாது. எல்லாரும் போயிட்டு வர்ற ரயில்வே ஸ்டேஷன் கூட பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மரம் இருக்கும்.
பெரிய பெரிய மரம். அந்த காலத்திலே பிரிட்டிஷ்காரன் வாட்டர் டேங்க் அங்கே இருக்குது. அதனால் நிறைய ட்ரெயின் இங்கே தண்ணி நிரப்பதுக்காக நின்றுட்டு போனேன். அப்போ ஸ்டீம் இன்ஜின் காலத்தில் நிலக்கரி ரயிலுக்கு தண்ணி தேவைப்பட்டப்போ அதுக்காக வாட்டர் டேங்க்லாம் இங்கே பெரிய டேங்க். அந்த டேங்க் இன்னும் இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் அவ்வளோ மரங்களும் இப்போ எலக்ட்ரிஃபிகேஷன் வருதுன்னு பூரா மரங்களையும் வெட்டிட்டாங்க. மரங்கள் அதுக்குள்ளெல்லாம் போனால் எப்போ பார்த்தாலும் குளு குளுன்னு காற்று இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு வரதே ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். ஒரு பெரிய ஜூக்குள்ளே போன மாதிரி, காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். இப்படி தொடர்ந்து அடர்ந்த மரப்பகுதிகள் இருந்தது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூரா ந நகர்மயமாக்கல்ல எல்லா பகுதிகள்லையும் எங்கே பார்த்தாலும் வீடாக வந்துருச்சு. தெருக்களில் கூட மரம் இல்லாமல் போச்சு. இது எல்லா தெருக்கள்லேயும் மரங்கள் இருக்கும். திருமங்கலத்தை சுற்றி நிறையா புளிய மரங்கள். நாலு ரோடு போடுறோம்னு இருக்கிற மரத்தை பூரா அழிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு வறண்ட பாலைவனத்துக்குள்ளே வசிக்கிற மாதிரி இருக்குது. முந்தியெல்லாம் ரொம்ப குளுமையாக ரொம்ப இதமாக இருக்கும். எந்த ஒரு பள்ளிக்கூடம்னு எடுத்துக்கிட்டாலும் பிகேஎன் பள்ளி தான் படித்தேன். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மரங்கள் இருக்கும். கிரவுண்டு பெருசாக இருக்கும். கிரவுண்டுக்கெல்லாம் இப்போ மாதிரி கேட்டெல்லாம் கிடையாது. யார் வேணால் போய் எந்த கிரவுண்டில் வேணால் விளையாடுவாங்க. ஒரு குழந்தைகளுக்கு நல்லா பொழுதுபோக்குற தலம் நிறையா இருந்துச்சு. ஒரு பந்து உங்கள்கிட்ட இருக்குது, பந்தே இல்லை, நாலு பையங்க சேர்ந்து கபடி விளையாடலாம், ஓடி விளையாடலாம். கிரவுண்டில் போனால் எப்போ பார்த்தாலும் யாராவது விளையாடிட்டே இருப்பாங்க. எல்லாம் கேட்டு போட்டு எல்லா பள்ளிக்கூடங்களும் எல்லா கிரவுண்டுகளும் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு விளையாடுற இடம் இல்லை. பிள்ளைய கெட்டு போகுதுன்னா அது ஒரு காரணம். அவனுக்கு விளையாட்டு இல்லை, பொழுதுபோக்கு இல்லை, வீட்டில் டிவி விட்டால் நண்பர்களோட எங்கேயாவது சுற்றணும் தான் இருக்குது. அந்த திருமங்கலம் ரொம்ப செழிப்பு வாய்ந்த திருமங்கலம் தான். கிராமங்கள்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக தினம் விதவிதமான காய்கறிகள் வரும். இப்போ மதுரையிலேருந்து, ஊட்டியிலேருந்து, கொடைக்கானலேருந்து திருமங்கலத்து காய்கறி வருது. முந்தி சுற்றி பக்கத்து கிராமத்துலேருந்து வரும். அந்தந்த கிராமத்து பேரை சொல்லி அந்த காயெல்லாம் விற்பாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இயற்கையான காய்கறிகளாக இருக்கும்.
ரசாயனம் போடாத உரம் வரும். ஆமாம்
அப்புறம் வரும்போது என்னென்னா க அவங்க நேராக மார்க்கெட்டுக்கே போக மாட்டாங்க. வர்ற வழியில் இறங்கி அப்படியே விற்றுக்கிட்டே வந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க. இப்போ திருமங்கலத்தில் ரொம்ப முக்கியமானது அந்த வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை. அது இன்னும் இருக்குது. பழைய அளவில் இல்லாட்டா கூட இப்போதும் இந்த பகுதிகளில் சந்தை இருக்கிற மிக சில ஊர்களில் திருமங்கலம் ஒன்று. எங்கெங்கே இருந்தோ அந்த ஆட்டு சந்தைக்கு வர்றாங்க. காலையில் கொஞ்ச நேரம் அது கோழி சந்தையாக இருக்கும், அப்புறம் ஆட்டு சந்தையாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஊர். அதனால் அது சார்ந்த தொழில்கள் நிறையா இருந்துச்சு. திருமங்கலத்தை சுற்றி நிறையா விவசாயம் நடந்ததுனால எப்போ பார்த்தாலும் மாட்டு வண்டிகள் இருந்துச்சு நிறையா. அந்த கொல்லன்பற்றை பகுதி இருக்கு பாருங்கள், அதில் பூராமே இந்த மாட்டு வண்டி சக்கரங்களுக்கு இது அடிக்கிறது, மாடுக்கு லாடை அடிக்கிறது, இப்படி எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
அந்த தொழிலெலாம் இல்லாமல் போயிடுச்சு. மாடுகளே இல்லை, டிராக்டர் வந்து இறங்கிருச்சு.
போயிடுச்சு. ரொம்ப இயல்பான ஊராக இருக்கும். திருமங்கலம் வந்து ஒரு நகரமாகவும் இருக்காது, ரொம்ப கிராமமாகவும் இருக்காது. நாங்கள் பிறந்தப்போல்லாம் நகரமும் இல்லாத கிராமமும் இல்லாத எல்லா கிராமத்துக்காரங்களும் வந்து போகிற ஒரு முக்கியமான மையமாக இருந்துச்சு. அவங்க திருமங்கலத்துக்கு வர்றது ஏதாவது ஒன்று வாங்க வரணும், அல்லது இந்த அப்போ ரெண்டு தேட்டர் தான் இருந்துச்சு, சினிமா பார்க்குறதுக்காக வரணும். திருவிழாக்களில் வந்து கிராமங்களே நகரத்துக்குள்ளே இருக்கும். இப்போ நகரத்தார்களே திருவிழா பார்க்க போக மாட்டேங்கிறோம்.
ஓ
அது எல்லாம் ஏதோ ஒரு சின்ன சின்ன சார்புடையதாக மாறிடுச்சு. முந்தி எந்த திருவிழா நடந்தாலும் இது இருக்கும். விஸ்வநாதாஸ் கலையரங்கம்னு அங்கே ஒன்று இருக்குது கொல்லம்பட்டில்.
ஆமாம், கொல்லம்பட்டில்.
அதில் பார்த்தீங்கன்னா நாடகம்லாம் போடுவாங்க, அமைச்சூர் நாடகங்கள் போடுவாங்க. அரசு ஊழியர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து சின்ன நாடக மன்றம் வச்சுருப்பாங்க. அப்புறம் திருமங்கலத்தில் எப்போதும் பட்டிமன்றங்கள், கோயில்கள் விழாக்கள்லாம் நல்லா நடக்கும். யாரும் எந்த வேறுபாடும் இல்லாமல் எந்த விழாக்களையும் கேட்க போவாங்க. உங்களுக்கு வந்து கோயில் விழாக்களில் ஒருத்தர் பேச வந்தால் அதிக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நவராத்திரி ஒட்டி கேட்க எல்லோரும் போவோம். அதே மாதிரி நாகூர் ஹனிஃபா ஒரு கச்சேரி நடத்துகிறாருன்னா எல்லா நண்பர்களும் அதுக்கும் வருவாங்க.
ஓ நல்லது.
ஒரு நல்ல ஒரு திருமங்கலம் வந்து ஒரு மதச்சார்பின்மைக்கு அந்த காலத்தில், இப்பயுமே அப்படி சொல்லலாம், ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் பழகுன ஒரு காலம் வந்தது இருந்தது. ரொம்ப எல்லோரும் எல்லாத்துக்கும் போவாங்க. அப்புறம் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் ஊர் பூரா தெரியும். இவ்வளோ மீடியா இல்லை, செல்ஃபோன் இல்லை, எஸ்எம்எஸ் இல்லை, இன்றைக்கி இந்த இடத்துல நாடகம், இந்த கட்சி கூட்டம், இந்த இவருடைய இலக்கிய சொற்பொழிவு, இவருடைய கச்சேரி அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அது மவுத் டு மவுத், அது ஒரு பிரமாதமான பிரச்சாரம் அது. ஏன்னா ஏதாவது நிகழ்ச்சியை தேடிக்கிட்டே இருக்கிறதுனால யாரை பார்த்தாலும் யாரும் சொல்லிடுவாங்க. எங்கேயாவது ஒரு முக்கில் ஒரு பேனர் இருந்தால் எல்லாரும் அதை பார்த்துருவாங்க. இப்போ தெருக்கு தெரு போஸ்டர் பேனர் வந்து கவனிப்பெல்லாம் போயிடுச்சு. கவனிக்க வைக்க கூடுதல் முயற்சிகள் பண்ணணும். அன்னைக்கெல்லாம் இருப்பாங்க. ஒன்று நடந்தால் அந்த ஊரில் பெரும்பகுதியால் பார்ப்பாங்க, அப்படி இருக்கும். அப்புறம் அரசியல் கூட்டங்களும் ரொம்ப விரிவாக நடக்கும். இந்திரா காந்தி, எம்ஜிஆர், கருணாநிதி, காமராஜர், பல தலைவர்கள் இங்கே வந்து மணிக்கணக்காக கூட்டங்களில் பேசுகிறாங்க. திருமங்கலம் ஒரு முக்கியமான அரசியல் மையமாக இருந்திருக்கு. பல தலைவர்கள் வந்து பேசுவாங்க, நாங்கள்லாம் கேட்டிருக்கோம். சும்மா இப்போ மாதிரி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லாமல் மணிக்கணக்காலாம் பேசுவாங்க. ஜனங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க. அது ஒரு நல்ல ஒரு அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஊருன்னு தான் சொல்லணும். இப்போ அந்த நிலைமைகள்லாம் மாறி எந்த கூட்டங்களையும் இலக்கிய கூட்டமாகட்டும் அரசியல் கூட்டமாகட்டும் எதையும் கேட்க ஆட்கள் இல்லை. யார் அதை பொறுப்பெடுத்து நடத்துகிறாங்களோ அவங்க முயற்சியில் அவங்களும் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் சிலருமான ஒரு கூட்டம் அங்கே போகுது. மற்றபடி பெரிய இலக்கிய ஈடுபாடுகள் அதெல்லாம் இல்லை. பொதுவாக அப்படி எல்லாமே நடக்கும். எல்லா கூட்டத்திலும் அந்த முகங்களை பார்க்கலாம். அது வந்து ஒரு சமயம் சாராத இலக்கிய கூட்டமாக இருக்கும். ஆனால் கம்பர் நண்பர் ராஜு வந்து அவர் ஒரு பாட்டை பா இறை வணக்கம்னு அவர் மதம் சா சார்ந்து பாடுறவரை ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. இலக்கியம் சார்ந்த ஒருத்தர் மத கூட்டத்துக்கு போவார். அப்படி அந்த கூட்டங்களை நடத்துகிறவங்க பேசுகிறவங்க கொஞ்சம் பேர் இருந்ததுனால ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யமாக ஒரு நல்ல உறவுகள் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை. எல்லா அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு அரசியல் வந்துருச்சு.
இவங்க ஒரு கூட்டம் போட்டால் அவங்க ஒரு கூட்டம், அப்படி கூட பெரிய போட்டியாக நடக்கலை. பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடந்துச்சு. பெரிய ஜெயகாந்தன் பல ஆட்கள் வந்து இந்த ஊரில் பேசியிருக்காங்க. இப்போ அப்படி குறிப்பிடத்தக்க கூட்டங்கள் நடக்குதான்னு எனக்கு தெரியலை, சரி நடக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா முந்தி இருந்த திருமங்கலம் இதை விட நல்லாவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இப்போ பொதுவாக்கில் எல்லா விஷயத்துக்குமே சிறந்ததாக இருந்திருக்கு.
ஆமாம், அந்த நாஸ்டாலஜியாக இருக்குல்ல, நினைவு கூர்ற விஷயம் எப்பயுமே நம்ம பார்த்தது நல்லதுன்னு தான் சொல்லுவோம். இப்போ இருக்கிற குழந்தைகளை கேட்டிங்கன்னா அவங்க இன்னொரு இருபது வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருக்கிற திருமங்கலம் பிரமாதமாக இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது வந்து மனித மன இயல்பு. நம்ம பார்த்ததில் இருக்கிற சிறந்த விஷயங்கள் நம்ம மனசில் உறுத்திக்கிட்டு அதெல்லாம் இழந்துட்டோம்னு தோணும். எவ்வளோ இழந்தாலும் திருமங்கலம் வளர்ந்துருக்கு, பெருசாக இருக்குது, இழப்புகளை மீறி வளர்ச்சியும் இருக்குது. அதனால் இது மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது, வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாமல் இருக்கும்.
நீங்கள் சொன்ன விஷயத்த நான் ஒன்று கவனித்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கால்பந்து மைதானத்தெல்லாம் மூடிட்டாங்க முந்திலாம். நானே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட நிறைய விஷயங்கள் இந்த ஃபுட்பால் மேட்ச்லாம் பீக்கன் ஸ்கூலில் நடக்கும் நடக்கும் இப்போது அந்த மாதிரி போட்டிகள் கிரிக்கெட் போட அந்த சில போட்டிகள் தவிர்த்து சில கிரிக்கெட் போட்டிகள் மட்டும்தான் இப்போ நடக்குது.
இப்போ நல்ல போட்டிகள் நடக்கும்.
அதுவும் கூட நடக்கிறதுக்கு கிரவுண்டுகள் இல்லை திருமங்கலத்தில், மைதானங்களே திருமங்கலத்தில் இல்லை.
இந்த திருவிழா ஒட்டி பார்த்திங்கன்னா யூனியன் கிளப் இருக்குது.
சரி
அந்த யூனியன் கிளப்பில் வந்து அந்த கால்பந்தாட்ட போட்டி வருஷம் வருஷம் நடத்துவாங்க.
சரி.
அவங்களே செலவு பண்ணி அவங்களே பரிசுகள் வழங்கி அவங்களே நடுவர்களை கொண்டு வந்து அது யூனியன் கிளப்பில் வர்ற அந்த விளையாட்டு வீரர்களை தங்க வச்சு விளையாட்டு பீக்கன் ஸ்கூல் கிரவுண்ட் அப்படிலாம் நடக்கும். அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு வெறும் பொழுதுபோக்கு இதாக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு உணர்வை வள வளர்த்து விடுறதெல்லாம் அமைப்புகள் இருந்தது. அதெல்லாம் காலப்போக்கில் அதனுடைய நோக்கங்கள் மாறி போயிடுச்சு.